புதிய கட்சி தொடங்கும் அண்ணாமலை எடப்பாடி தலைமையில் கடைசி பொதுக்குழு. நாஞ்சில் சம்பத் பகீர் பேட்டி. IPS படித்துள்ள தாம் ஏன் கட்சி தொடங்கக்கூடாது என நினைத்துள்ள தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விரைவில் கட்சி தொடங்கி விஜயுடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என மூத்த அரசியல்வாதியான நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாஞ்சில் சம்பத் ஒரு சேனலுக்கு அளித்த பேட்டியில், அண்ணாமலை தனி கட்சியை தொடங்க வாய்ப்பிருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறது. அதற்கு ஒருங்கிணைப்பாளராக ஒரு நபரை போட்டிருக்கிறார். அவர் வேறு யாருமில்லை, தூத்துக்குடி மதிமுக மாவட்ட செயலாளராக இருந்த செல்வம் தான். இந்த டிசம்பரில் அண்ணாமலை கட்சி தொடங்கப் போவதாக சொல்கிறார்கள். இவர் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது. பாஜகவில் அண்ணாமலையின் பதவியை பறித்து அவரிடத்தில் நயினார் நாகேந்திரனை அமர்த்தினார்கள். பாஜக தலைவராக மீண்டும் தான் தான் தேர்வு செய்யப்படுவோம் என கருதியிருந்த அண்ணாமலை தனது பதவி பறிப்பால் மனம் உடைந்துவிட்டார். IPS படித்த நாம் ஏன் ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடாது என அவர் நினைக்கிறார். அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் பொது எதிரி திமுக என்பதால் இருவரும் கூட்டணி அமைத்தால் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியை வீழ்த்திவிடலாம். அதற்கேற்ப செங்கோட்டையனும் தவெகவுக்கு வந்துவிட்டார். அவரும் அண்ணாமலையும் தொண்டர்களால் எளிதில் அணுகக்கூடியவர்கள். செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் ஒவ்வொரு தேர்தலிலும் என்ன செய்யப் போகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே அவரது அரசியலை சரிக்க அண்ணாமலை பிளஸ் விஜயுடன் கூட்டணி அமைத்தால் வாய்ப்புள்ளது. அதேபோல அதிமுக மேற்கு மண்டலத்தில் மட்டுமில்லை, தமிழகம் முழுவதும் பேரிடியை சந்திக்கும். எடப்பாடி பழனிசாமி சர்வாதிகாரமாக நடவடிக்கையில் ஈடுபடுவது அதிமுக தொண்டர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எனக்கு தெரிந்து டிசம்பர் 10ஆம் தேதி தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூடும் கடைசி பொதுக்குழு. அதன் பிறகு அவர் தலைமையில் பொதுக்குழுவே கூடாது. இதற்காக உள்ளடி வேலைகள் நடந்து வருகிறது. அதிமுக உரிமை மீட்புக் கழகத்தின் OPSும் தவெகவும் கூட்டணிக்கு செல்கிறார்கள். அதேபோல டிடிவி தினகரனும் விஜயுடன் கூட்டணி வைப்பார். இவ்வாறு இத்தனை கட்சிகளுடன் இணைந்து விஜய் தேர்தலை சந்திப்பார் என நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். பேச்சாளரான நாஞ்சில் சம்பத் மதிமுகவில் இருந்தார். பின்னர் 2012ஆம் ஆண்டு அங்கிருந்து அதிமுகவுக்கு வந்தார். அங்கு 2017ஆம் ஆண்டு வரை இருந்த அவர் அங்கிருந்து 2019ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்துள்ளார். திமுக பேச்சாளராக இருக்கிறார். இவர் திடீரென விஜய் கட்சிக்கு ஆதரவு கரம் நீட்டி வருவது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.